ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அடை தோசைக்கு வந்து ஒரு கப்பு பாசி பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி எல்லாமே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வைக்கலாம். அதோட கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்து ஊற வச்சிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். ஊற வச்சதெல்லாம் ஒரு மிக்சரில் சேர்த்து உப்பு பெருங்காயம் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ அடை மாவு சூப்பராக தயாராகிடுச்சு. தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு வட்டமாக அடை பண்ணிக்கலாம். அடை எப்போ பண்ணும்போது நடுவில் எங்கள் அம்மா ஒரு ஓட்டை போட்டு எண்ணெய் விட்டு பண்ணுவாங்க. மொறு மொறுன்னு அடை வந்து வரும்னு சொல்லுவாங்க, ஈவனாக வேகுங்கிறதுக்காக. இப்போ அடை வந்து முருகலாக ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் நல்லா வெந்தக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போடலாம். இப்போ டேஸ்டியான ஹெல்த்தியான மொறு மொறுன்னு ப்ரோட்டீன் ரிச் அடை தயாராகிடுச்சு. அடைக்கு வந்து எப்பயுமே தொட்டுக்கு வந்து வெல்லம் மட்டுமே போதும். அவியல் வந்து சூப்பர் காம்போ. மார்னிங் நேரத்தில் இந்த ப்ரோட்டீன் ரிச் அடை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அடை ஊற வைக்கும் போது கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்து ஊற வச்சு அரைச்சோன்னா மணமாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். இதோட ஃபுல் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு வந்து நான் பின்டு கமெண்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அடை தோசையில் வெங்காயம் முருங்கைக்கீரைலாம் போட்டால் இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.